பட்டியல் இன மாணவியை வன்கொடுமை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி பொள்ளாச்சியில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் பட்டியல் இன மாணவியை வன்கொடுமை செய்த நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடல் பகுதியில் kovai தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எதிர்க்கட்சி சட்டமன்ற கொறடாவும் kovai தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான SP Velumani தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, kovai, Valparai பகுதிகளைச் சேர்ந்த அதிமுகவினர் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பட்டியல் இன மாணவியை வன்கொடுமை செய்த நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா SP Velumani, சென்னையில் பட்டியல் இன மாணவியை வன்கொடுமை செய்த நபரை கைது செய்திருப்பது வெறும் நாடகம் என்றும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினார். திமுக ஆட்சியில் கடந்த 3 ஆண்டுகளில் kovai மாவட்டம் புறக்கணிக்கப்பட்டு திமுக அரசு எந்த திட்டமும் செயல்படுத்தவில்லை. கடுமையான மின்கட்டணம் உயர்வால் தொழில் நிறுவனங்களும் விசைத்தறி தொழிலும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களை திமுக அரசு திட்டமிட்டு செயல்படுத்தாமல் இருக்கிறது. நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெறும். இதேபோல் தமிழகத்தில் எப்போது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் 200 தொகுதிகளுக்கு மேல் அதிமுக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராவார் என்று SP Velumani தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் தாமோதரன், கந்தசாமி, அமுல் கந்தசாமி மற்றும் பொள்ளாச்சி நகர் அதிமுக செயலாளர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட அதிமுகவைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சகோதரிகள் மற்றும் தமிழ்நாட்டுடைய பொதுமக்கள் அனைவருக்குமே அதிகமான கொடூர கொலைகள், பாதுகாப்பில்லாத நிலையை கண்டித்து, அதே போல் எங்களது kovai மாவட்டத்திலே முழுமையாக புறக்கணிக்கப்பட்டு திமுக ஆட்சி வந்து 3 ஆண்டுகளில் எந்த திட்டம் வரவில்லை. அதே போல் தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், சிறு தொழில் செய்பவர்கள், விசைத்தறியாளர்கள் என்று கடுமையான மின் கட்டண உயர்வை ஏற்படுத்தி தொழில் முடங்கியதை கண்டித்தும் என்றார்கள். இது எதை காண்கிறது என்றால், நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி தலைமையிலே மாபெரும் வெற்றியை கழகம் அடையும். அதே போல் எப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடியார் 200 தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று முதலமைச்சராக வருவார். இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களும் இந்த எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். ஆகவே இனியாவது இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகாது பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும், அவர்களுக்கு தேவையான திட்டங்கள் தர வேண்டும். அதே போல் தமிழ்நாட்டு மக்களையும் பாதுகாக்க வேண்டும். kovai மாவட்டத்தை புறக்கணிக்காமல் மீதி இருக்கிற நாட்களிலேயாவது ஏதாவது திட்டங்கள், மக்கள் எதிர்பார்த்த திட்டங்களை தர வேண்டும். எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அம்மா அரசு கொண்டு வந்த திட்டங்களை, இந்த பாலங்கள், பல்வேறு சாலைகள், பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்ததையாவது அதையும் முடிக்காமல் இருக்கிறது. அத்திக்கடவு திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம் என்று பல்வேறு திட்டங்கள், வானமலையார் நல்லார் திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை எடப்பாடியார் கொண்டு வந்தார். அந்த திட்டத்தையும் முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.